ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சார் எம்பி ஆனதுலேருந்து நிறைய பேருக்கு வந்து வயிற்றுல கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றின மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து ஐயோ என்னடா இது டக்குன்னு வந்து எம்பி ஆகிட்டாப்ல, என்ன இது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்கள் அதிகமாக இருக்குது. ஸோ திரைத்துறையினர் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் திமுக வந்து நிறையா திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை நிறைய பேர் வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இன்றைக்கி விஐடி ஃபவுண்டர் அவங்க ரெண்டு பேர், சேர்மன் அண்ட் வைஸ் சேர்மன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு அவங்க கமல் சாரை எம்பியாக வந்து ஆக்குனதுக்கு அவங்களும் வந்து ஒரு வாழ்த்துக்கள் கமல் சாருக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஆஃபீஸ் வந்து இன்றைக்கி ஜேஜேன்னு இருந்தது. எல்லாரும் வந்து கமல் சாரை பாராட்டும் வண்ணம் இருந்தார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. So that is good. So MP Kamal Haasan for you அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம். ஸோ உலகமெங்கும் கமல் சார் எம்பி ஆனதுக்கு எல்லாரும் வந்து பெரும் மகிழ்ச்சி பயங்கரமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, அது மட்டும் இல்லாமல் chairman of Meenakshi medical college அவருடைய ஃபேமிலிக்கு இன்வைட் பண்ணியிருக்காரு. அப்பயே வந்து கமல் சார் கிட்ட இந்த மாதிரி வாழ்த்துக்களும் வந்து சொல்லியிருக்காரு எம்பி ஆனதுக்கு அப்படிங்கிறது தான். சரி, KH237 drop ஆயிடுச்சுன்ற ரூமர் ஒரு பக்கம் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் ஆர்கேஎஃப்ஐ ஆஃபீஸ்லேருந்து நம்ம விசாரித்த வரைக்கும் படம் வந்து தனியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சுப்பா. ரைட்டர்ஸ் ரூம்னு ஒன்று டெடிகேட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து யார் யாரெல்லாம் நல்லா எழுதுறாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி ஒரு சீனை 10 விதமாக எழுத சொல்லி அதில் எது பெஸ்ட்டுன்னு சொல்லி பார்த்து அப்படிலாம் வந்து மெருகேற்றுறதுக்கு ஒரு ரூம்லாம் வந்து டெடிகேட்டிவாக பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சைலண்ட்டாக கமல் சார் வந்து கெட்டப்பும் மாற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏ என்னையா சொல்கிறா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்கு தான் தெரியுது இல்லை, ஹேர் லைட்டாக வந்து இருக்குது கமல் சாருக்கு, லைட்டாக கிரே, நடுவில் ஒரே ஒரு கிரே இருக்கும், ப்ளஸ் தாடி எல்லாம் பயங்கரமாக கிரே பேர்டு வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. பட் இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு 2 நாள் ஃபோட்டோ ஷூட்டில் கமல் சாரை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் தான் இருக்கார். அதாவது ஒயிட்லனா அப்படியே அவருடைய உருவம் தெரியுது ஒயிட்டாக, சுற்றி ஃபுல்லாக பிளாக். சும்மா சிங்கம் வந்து காட்டிலேருந்து இறங்கி வந்தால் எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து திருப்பி இருக்கார் அப்படிங்கிறது. இன்னும் 10 வயசு குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா என்ன ஒரு 50 வயசு இருக்குமா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் கமல் சாரோடைய அந்த ஒரு கெட்டப் சேஞ்ச் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So we are very happy. So Kamal sir ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபுல் ஃபுல் பிளாக்ல வந்து அவருடைய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண போகிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது அன்பறிவு இதில். ஸோ உடல் எடையும் குறைத்திருக்கிறார் அப்படிங்கிறதும் இதில் கூடுதலான ஒரு செய்தி. சரியா? ஸோ எப்படி இருக்க போகுது KH237 அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்து ஓடிடியில் ஸ்டோலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஹிந்தி படம். ஓடிடியில் சக்க போடு போடுது போல தெரியுது. அதற்கான ஒரு படத்தை பார்த்துட்டு கமல் சார் வந்து அவங்களெல்லாம் கூப்பிட்டு இங்கே கூப்பிட்டு பாராட்டி ஒரு புகைப்படம் எடுத்து அனுப்பியிருக்காரு. அதில் தான் அந்த கெட்டப் சேஞ்சை நம்ம பார்த்தோம். கமல் சார் வந்து எப்பயுமே கொஞ்சம் கிரே ஷேரில் இருப்பார். பட் இப்போ ஃபுல் அண்ட் பிளாக்காக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படங்கள் இருந்தது இல்லை படைப்புகள் இருந்ததுன்னா முதல் ஆளாக கூப்பிட்டு பாராட்டக்கூடிய ஒரு குணம் கமல் சார் கிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து கமல் சார் சிவராஜ் சிவகுமாரோடைய நட்பு விரிசலா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. ஏன்னா கமல் சாரோடைய கருத்துக்களுக்கு எனக்கு கேட்கலப்பா அந்த டைமில், அதனால் நான் வந்து பதில் சொல்லல. பட் அவர் கன்னடா பற்றி பேசியிருந்தா தவறான புரிதல் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். அதுக்கடுத்து அவங்க பேசிக்கலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் இப்போ சிவானா 40க்கு வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாரு. அப்புறம் சிவானா கூட இவரும் வந்து பேசுனது அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களுடைய நட்புங்கிறது பிரேக் ஆகல. இவர் ஏற்கனவே சொல்லிட்டார்ல, நான் வந்து எதையோ பேசி அவரை வந்து ஒரு கான்ட்ரவர்சி இல்லைன்னா அவர் அந்த நாட்டுக்காரருங்க, இங்கே இருந்துக்கிட்டு தமிழ்நாட்டிலே பழச்சிக்கிட்டு கன்னடா நாட்டுக்காரங்களே வாய் திறக்க மாட்டானுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த மாதிரி ஆட்கள். அவர் அங்கே இருந்துட்டு அங்கே நடிச்சிட்டு இருக்கிறவருக்கு அப்போ எவ்வளோ தூரம் வந்து ஒரு விஷயம் இருக்கும், பேசிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி அவர் மாற்றி பேசுனது எந்த ஒரு தவறும் இல்லை. இதனால் நட்பு விரிசல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்னென்ன நட்பு இருக்குமோ அந்த நட்பு இன்னமும் வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Okay, so that is out of the box அப்படிங்கிறது தான், நம்ம திங்க் பண்ண வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதில் சொல்லியிருப்பார், தக் லைஃபோடைய இதில் இது வந்து நாயகனோட நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஓவர் ஹைப் ஏற்றிட்டாங்க. அதே மாதிரி இப்போ ரஜினி வந்து கூலி நல்லா இருக்கும்னு சொன்னால் கூட இப்போ வந்து மக்கள் நம்புறதுக்கு ஐயோ போதும்பா, இனிமேல் எவனாவது நல்லா இருக்கும் படம் பந்தயம் அடிக்கும் பயங்கரமாக போகும் அது இதுன்னா வாயை மூடிட்டு பேசாமல் நாங்கள் படம் வந்தானே பார்த்துக்கிறோன்ற மாதிரி ஆடியன்ஸே நாங்கள் மாறிக்கிறோம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதில் கூலி அதே மாதிரி தான். ஆனால் ஒன்று மட்டும் நம்புவாங்களாம், என்னென்னு பார்த்தீங்கன்னா அனிருத்தோடைய அந்த 3 ட்ராஃபி, அவர் 3 கோப்பையை வைத்து வெற்றி அப்படின்னு சொல்லி போட்டாருன்னா அந்த படம் வெற்றி அடைஞ்சிருக்கான். அவர் இந்தியன் டூக்கு எந்த ட்வீட்டும் போடல, நீங்கள் பார்த்துட்டு தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு படத்துக்கும் அவர் வந்து போட்டிருப்பாரு. அதை வச்சு சொல்கிறாங்க, இப்போ கூலி படத்துக்கு எப்படியாச்சும் 3 இது போட்டுருணும் அப்போ தான் படம் ஓடும் அப்படின்ட்டு. என்னடா இந்த அளவுக்கு இறங்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி. அவன் என்ன குரலி வித்தக்காரனா இல்லை அவன் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஏதாவதா டக்குன்னு வந்துட்டு கண் பார்வையிலே பார்த்துட்டு குறி சொல்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான், படம் நல்லா இருந்தால் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இது கமல் தான் முதல் ஆரம்பிச்சு வச்சாரு, அதுக்கடுத்து தான் வந்து எல்லாம் ஆரம்பித்தாங்க அப்படின்ற மாதிரி உருட்டுனது இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒரு செயலாக இருந்தது அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, ஸோ அது என்னுடைய ஒரு புரிதலும் நல்லா இருந்தால் படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தமிழ் கன்னட இஷ்யூவில் திமுக குரல் கொடுக்கலன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. வெர்பலாக அவங்க வந்து குரல் கொடுக்கல, ஆனால் முரசொலி நாளிதழில் கமல் சார் என்ன தப்பாக பேசிட்டார், அவர் தான் யா சூப்பர் அப்படின்ற மாதிரி ஒரு நாளிதழில் முரசொலியில் அவங்க பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா கமல் சார் அட்லீஸ்ட்டு டிஎம்கேக்காக அவர் நிற்கிறாரு, பிஜேபி வரக்கூடாதுன்றதுக்காக டிஎம்கே அவங்க நின்றுக்கணும். பட் எல்லாம் வந்து ஸ்டாலின் அந்த ஒரு உதயநிதி ஸ்டாலின்லாம் தமிழர்களே இல்லைங்கிற ஒரு வரலாறு இருக்குது அப்படின்றதுனால அவங்களும் நிற்கலை. அட்லீஸ்ட் பத்திரிகையாச்சும் பார்த்தீங்கன்னா நின்னாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிறது தான். ஆனால் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஜெண்டா ட்ரிவன் மூவி ஆகிட்டீங்களடா. அதாவது தமிழை தமிழ் இல்லாமல் எப்படி அவன் சொல்லலாம் தமிழ் தான் பெரிய இதுன்னு, அதுக்காக இந்த படம் தோக்கணும்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி விட்டாங்க அப்படின்ற, தமிழ் பேரை நீ தூக்கி பிடிச்சினா எப்படா படம் ஓட வைப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு அஜெண்டாவில் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த விமான விபத்து ஏற்பட்டதில் கமல் சார் அதுக்கு வந்து ட்வீட் போட்டு இந்த மாதிரி ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்திருக்கிறார். ஸோ அதற்கும் சீக்கிரம் வந்து என்ன காரணம் அப்படிங்கிறது இன்னும் வந்து எதுவும் கண்டுபிடிக்கல. பட் அந்த மாதிரி நிறைய கான்ஸ்பிரசி போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அடுத்து அமீர் கான் ஒரு சவால் விட்டுருக்காரு. என்ன மாதிரி யாராவது சோசியல் கண்டென்ட் ஃபிலிம் பண்ணியிருக்காங்களா இந்த இண்டஸ்ட்ரியில், சொல்லுங்க பாப்போம் அப்படின்ற மாதிரி. யோ கமலஹாசன் அப்படின்ற எப்படியா நீ மறந்த அப்படின்ற மாதிரி அமீர் கான் கிட்ட எல்லாருமே கேள்வி எடுத்துருக்காங்க. நீங்கள் கீழே அந்த த்ரெட்டு கீழே பார்த்தீங்கன்னா கமல் சார் உன்னோட அதிகமாக மேட் பண்ணியிருக்காரு, நீ யாரா கோமாளி அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. என்ன அமீர் கான் கான்ட்ரவர்சி சிக்கிறீங்க இப்போ வந்து, நீங்கள் என்ன இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஜாமானாக இருக்கட்டும், கலெக்ஷன் கிங்காக இருக்கட்டும், ஆனால் கலைத்தாயின் மூத்த மகன் கமலஹாசன் அவர்கள் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அவ்வளோ இது பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த ஃபிலிம் யூனியன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த நடனத்துக்குன்னு ஒரு யூனியன் இருக்கும். அதுக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா 15 கிரவுண்ட் நிலத்தை கொடுத்துருக்குறேன் நீ கத்திக்கோன்னு இருக்கார். அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லி அவங்க ஏதோ ஒன்று கோலாத்தரம் பண்ணி இவரை முதலிருந்தே கமலஹாசன் அவர்களை பேச்சை கேட்கறதே கிடையாது. அது வந்து ஒரு மாஸ்டர்னு சொல்கிறார், இந்த மாதிரி எங்களுக்கு அவர் வந்து எப்பயோ யோசிச்சுட்டாருங்க, இவங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணல சரியா அப்படின்ற மாதிரி அவர் பேசினப்ப எனக்கு வந்து இப்படி ஒரு நல்ல மனுஷன் கமலஹாசன் அவர்கள், எனக்கு அதுதான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா ஒருத்தர் பேசுகிறத கேட்டு ஏதாவது செஞ்சால் பரவாயில்ல, அப்படியே ட்ரோல் பண்ணிட்டே இருக்கானுங்க அந்த மனுஷன் அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். சரி, பிக் பாஸ் கமல் சார் வருவாரா அப்படின்ற அடுத்த கேள்வி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷம் தான் அவர் பிரேக்குங்கிற மாதிரி நம்ம அறிவிச்சிருந்த லெட்டர்லேயே. ஸோ இந்த வருஷம் அவர் தான் வரணும். பட் தெரியல, ஏன்னா KH237 வேறு ஆகஸ்ட்டில் ஆரம்பிக்குதுன்றாங்க, ப்ளஸ் எம்பி வேறு ஆகிட்டார். அதனால் எனக்கு தெரிஞ்சு மேபி வர்றதற்கான வாய்ப்புகள் கம்மி தான். பட் அவர் தான் வருவாருன்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது இன்னும் கன்ஃபார்ம் பண்ண பிறகு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, அடுத்து நாகார்ஜுனா லேட்டஸ்ட்டாக கூலி படம் ப்ரொமோஷன் பேசும் பொழுது கமல்னா அறிவாற்றல், அவர் மாதிரி யாரும் வந்து படம் பண்ண ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு. நல்லா இருந்தது. அப்புறம் சித்தார்த்து, நான் ஒரு படம் இயக்க போகிறேன், இயக்கி விட்டு கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட மணிரத்னம் அவர்களையும் போட்டு காமிக்க போகிறேன், அதுதான் என்னுடைய எய்ம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீக்கிரம் இயக்குங்கப்பா அப்படின்ற மாதிரி. அப்புறம் ரவி மோகன் லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் கமல் சாரை வேடிக்கை பார்த்து காப்பி பண்ணுறதுக்கு தான் போனேன், அவர் எப்படி நடிக்கிறார் பார்த்தா நடிச்சிடணுன்ட்டு ஏடியா ஜாயின் பண்ணேன், பட் அது ரொம்ப கஷ்டங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன், அவர் மூலமாக இன்ஸ்பயர் ஆகி நான் சில விஷயங்கள் பண்ணணும்னு சொல்லி அடுத்தடுத்து பண்ணது தான் என்னுடைய படங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ வேல்யூ வேறு லெவல் அவர் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.